சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. கண்ணில் தோன்றும் காட்சியாவும் கமல கண்ணா உன் தோற்றம். கண்ணில் காணும் காட்சியாவும் கமல கண்ணா உன் தோற்றம். மாதவனே யாதவனே மணிவண்ணா வா வா வா, மணிவண்ணா வா வா வா, மணிவண்ணா வா வா வா. எல்லாருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். பால், தயிர், வெண்ணெய், ஃப்ரூட்ஸ் இதுதான் நாங்கள் வச்சுருக்கிறது. ரொம்ப சிம்பிள். சுண்டல் வச்சுருக்கேன், அவ்வளோதான் என்னால் செய்ய முடியும். சூப்பராக கிருஷ்ணன் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் தரட்டும். வாங்க.